அரியலூர் மாவட்டத்தில் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி தீவிரம். வெளிநாட்டு வாழ் பறவைகள் வரத்து கடந்த ஆண்டை விட குறைவு. தமிழகத்தில் வலசை வரும் பறவைகளின் காலம் பொதுவாக அக்டோபர் மாதம் ஆரம்பித்து ஏப்ரல் மாதம் வரை நீடிக்கும் என்பதால் நீர்நிலை பறவைகள் கணக்கெடுப்பு டிசம்பர் 27, 28 ஆகிய தேதிகளில் நடத்தப்பட்டது. அரியலூர் மாவட்டத்தில் கரவெட்டி பறவையின் சரணாலயம், சுக்கிரன் ஏரி, கலந்துகுளம், செட்டியரி, சித்தேரி உள்ளிட்ட 10 இடங்களில் திருச்சி பிஷப் கல்லூரி மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் சுமார் 100 பேர் பறவைகள் கணக்கிடும் பணியில் ஈடுபட்டனர். கணக்கெடுப்பில் திபெத் மற்றும் லடாக் பகுதியில் இருந்து வருகை புரிந்த வரித்தலை வாத்து, மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து ஊசி வால் வாத்து, வெண்புருவ வாத்து, தட்டை வாயன் உள்ளிட்ட பல்வேறு வலசை பறவைகள் மற்றும் இருப்பிட பறவைகள் கணக்கெடுக்கப்பட்டது. வெளிநாட்டு வாழ் பறவைகள் வரத்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறைவாக உள்ளது. உள்ளூர் பறவைகள் அதிக அளவில் காணப்படுகிறது. வெளிநாட்டு வாழ் பறவைகளில் வரித்தலை வாத்து அதிக அளவில் இருப்பது கணக்கெடுப்பில் தெரியவந்தது.